அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி சித்தர்கள் அன்றே பணக்காரனாக மாற சொன்ன ரகசிய வழிகளை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். கலியுகத்தில் மனிதர்கள் கஷ்டப்படுவார்கள். அவர்களுக்கு செல்வம் ஒரு பெரிய குறையாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு 16 செல்வங்கள் எப்படி கிடைக்க வேண்டும், எந்த வழியில் கிடைக்க வேண்டும் என சித்தர்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு விதமான சிறப்புடையவர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? உதாரணமாக போகர் என்றால் நோய்களை தீர்க்கும் மிக சக்தி வாய்ந்த நவபாசன முறைகளை சொல்லி வைத்தார். அதன் அடிப்படையில் தான் பழனி முருகன் கோவில் அந்த ஜீவ சமாதி மேல் அமைந்திருந்து பல நோய்களை தீர்த்து கொண்டிருக்கிறது. அதே போல பதஞ்சலி முனிவர் என்பவர் நாகதோஷங்களை தீர்ப்பதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக இருக்கிறார். அதனால் தான் ராமேஸ்வரத்தில் ஜீவ சமாதி அமைந்து பல விதமான தோஷங்களையும் அவர் தீர்த்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு கோவில்களும் அதன் மீது ஜீவ சமாதி மீது தான் கோவில்கள் அமைந்திருக்கிறது. அதுபடி நமக்கு செல்வங்களையும் பணத்தையும் கொடுக்கும் மிக சக்தி வாய்ந்தவர் தான் கொங்கண மகா ரிஷி ஆவார். அதாவது கொங்கணமா சித்தர் ஆவார். இவர் மிகவும் சக்தி படைத்தவர் செல்வம் செழிப்புக்கு. அந்த செல்வ செழிப்பு உள்ள சித்தர் சிறப்பு வாய்ந்தவர் தான் கொங்கணம் சித்தர் என்பவர். அவரது ஜீவ சமாதி மீது தான் திருப்பதி அமைந்திருக்கிறது. அதனால தான் பணம் கொட்டு கொட்டு என்று கொட்டுகிறது அங்கு. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே கொங்கணமா முனிவர் தான் பணத்திற்கு அதிபதி, தங்கத்திற்கு அதிபதி. அவர் வாழும் காலத்தில் ஒரு முறை சிறுநீர் கழிக்க சென்றாராம். அப்போது ஒரு பாறை மீது சிறுநீர் கழித்தாராம். திரும்பி பார்த்தவுடன் அந்த பாறை முழுவதும் தங்கமாக மாறிவிட்டது. இப்போது திருப்பதி தங்க கோவிலில் ஜொலிப்பதற்கு அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும். சரி, ஓகே, நம் கதைக்கு வருவோம். இப்போது நமக்கு அனைவருக்கும் என்ன தேவை? பணம். பணம் இருந்தால் வாழ்ந்து கொள்ளலாம். பலவிதமான பணத்தை நோக்கி குபேர பூஜை, அஷ்டலட்சுமி பூஜை, தன ஆகர்ஷம், இலையில் செய்யுங்கள், மலையில் செய்யுங்கள், கொடையில் செய்யுங்கள் என என்னென்ன யூடியூப்பில் வருகிறதோ அத்தனையும் சொல்லுகிறார்கள். அனைத்து மக்களும் செய்தும் விட்டார்கள். ஆனால் பணக்காரனாக மாறிய பாடே இல்லை. ஆனால் கொங்கணமா முனிவர் சொன்ன ஒரு ரகசியம் என்னவென்றால், மனிதர்களுக்கு பிறப்பு, அதாவது தான் பிறந்த நேரத்தை, அவர்கள் பிறக்கும் நேரம், பிறக்கும் போது வைக்கப்படும் பெயர், அவர் 7 தலைமுறைகள் என்ன பாவம் புண்ணியம் இருக்கிறதோ அதை பொறுத்தால் அவர் செல்வந்தரா கோடீஸ்வரா என்பதை அவருக்கு முடிவாகும் என்பதை தெளிவாக சொல்லுகிறார். அப்படி ஒருவேளை அவர் பிறக்கும் போதே கோடீஸ்வரனாக பிறந்துவிட்டால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஆண்டியாக பிறந்திருந்தால் ஆண்டி அரசனாகும் சக்தி அவர்களுக்கு எப்படி கிடைக்க வேண்டுமோ ஒரு ரகசிய மொழி தான். கொங்கணம்மா முனிவர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த முறை அவர் பிறந்த நேரத்தை ஒரு தனியாக ஒரு வரைபடத்தில் கணிக்க வேண்டும். இது ஜாதகம் கிடையாது, நிச்சயமாக ஜோதிடம் கிடையாது. இது ஒரு தனி கணக்கு. இதை பொது வெளியில் நான் சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் பிறந்த 7 தலைமுறை, அதாவது நீங்கள் இப்போது இருக்கும் பிறவியை விட்டுவிட்டு அதுக்கு முன் பிறவி, அதற்கு முன் பிறவி என 7 பிறவிகளையும் நீங்கள் கடந்து வந்த பாதையை பார்த்து அதற்கு ஏற்றபடி ஒரு எந்திரத்தை தயார் செய்ய வேண்டும். அந்த எந்திரத்தை கொங்கணமா முனிவரின் சக்தியை அந்த எந்திரத்தில் செலுத்த வேண்டும். இது மிகவும் கடினமான ஒரு விஷயமாகும். அந்த ஒரு மிகப்பெரிய தவத்தால் மட்டும் செய்ய முடியும். நாங்கள் மிகப்பெரிய 4 வேதங்களை கற்று வைத்ததால் மிக எளிமையாக இதை செய்து விடுவோம். அதன்படி உருவாக்கி கொங்கணமா முனிவரின் சக்தியையும் நீங்கள் பிறந்த 7 தலைமையில் உள்ள சரி தவறுகளை கணக்கெடுத்து ஒரு எந்திரத்தை உருவாக்கி அதை அவர் பாதத்தில் வைத்து அதை பூஜை செய்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அப்படி கொடுத்தால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு செல்வ வளம் கிடைக்கும் என்பது கொங்கணமா மகரிஷியின் வாக்காகும். அதன்படி நாங்களும் அதை உங்களுக்கு தயார் செய்து உங்கள் பிறந்த தேதி, உங்கள் பிறந்த மாதம், உங்கள் பிறந்த பெயரை வைத்து கடந்த 7 பிறவிகள் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பதை பொறுத்து அதன்படி ஒரு எந்திரத்தை உருவாக்கி அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அதற்கு கொங்கணமா முனிவரை சக்தி ஊட்டப்பட்டு சில ரகசிய மந்திரங்களை சொல்லி அதை உங்களுக்கு நாங்கள் கொடுத்தால் அதை நீங்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்தால் நிச்சயமாக செல்வந்தராக ஒரு மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் பொருந்தும். யாருக்கும் இது பாராபட்சம் இல்லை. இந்து தான் வைக்க வேண்டும், முஸ்லீம் தான் வைக்க வேண்டும், எல்லாம் அனைவருமே வைத்து பூஜை வழிபாடுகள் செய்யலாம். மிக அற்புதமாக உங்களை செல்வந்தராக மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. இந்த சித்தர்கள் சொன்ன முறையில் எந்திரம் தயார் செய்து உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்கள் பெயர், உங்களது பெயர், உங்களது பிறந்த மாதம், உங்களது தற்போதைய வயது, இது மூன்றும் சொன்னால் போதும். அதற்கு ஏற்றபடி நாங்கள் தயார் செய்து உங்களுக்கு தமிழகத்தில், உலகத்தில் எங்கிருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்க வரும். நீங்கள் நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. நேரில் நாங்கள் யாரையும் சந்திப்பதும் இல்லை. எனவே தயவுசெய்து நாங்கள், ஏனென்றால் நாங்கள் மிகவும் தூரத்தில் இருப்பதால் நேரில் சந்திப்பதை தவிர்த்து விடுங்கள். இது முழுக்க முழுக்க காசி மற்றும் காசிக்கு அருகில் பல குகைகளிலும் இதை வைத்து பூஜை செய்வதால் உங்களை அழைத்து செல்வதில் சிரமம் இருக்கிறது. எனவே தனியாக சென்றால் தான் எங்களால் செய்ய முடியும். எனவே அதை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். நீங்கள் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். நிச்சயமாக இதற்கு இந்த எந்திரத்திற்கு ஒரு கட்டணம் உண்டு. ஏனென்றால் அதை ஃப்ரீயாக செய்யக்கூடாது. அதுக்கான பூஜை செலவுகளும் இருக்கிறது. அதுக்கான ஒரு சிறிய பூஜை தொகையை மட்டும்தான் நாங்கள் வாங்கிக் கொள்வோம். இந்த எந்திரம் தேவைப்படுவோர் கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.